வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் ஜல்லிக்கட்டு பற்றி பார்ப்போம். ஜல்லிக்கட்டு காளை என்பது ஒரு விளையாட்டு காளை மட்டுமல்ல, அது தமிழர் பண்பாட்டின் அடையாளமாகவும் விவசாய வாழ்க்கையின் அடித்தளமாகவும் திகழ்கிறது. தலைமுறைகளாக வளர்க்கப்பட்ட இந்த நாட்டு மாடுகள் தமிழ் மரபையும் வீரத்தையும் உலகிற்கு எடுத்துச் சொல்லும் உயிருள்ள சின்னங்களாக இருக்கின்றன. ஜல்லிக்கட்டு காளைகள் இயற்கை முறையில் வளர்க்கப்படுகின்றன. ரசாயன ஊட்டச்சத்துக்களின்றி பாரம்பரிய முறையில் பராமரிக்கப்படும் இந்த காளைகள் உடல் வலிமை, நோய் எதிர்ப்பு சக்தி, வேகம், சுறுசுறுப்பு ஆகியவற்றில் சிறந்து விளங்குகின்றன. குறிப்பாக காங்கேயம், புலிக்குளம், பர்கூர் போன்ற நாட்டு மாட்டினங்கள் ஜல்லிக்கட்டில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஜல்லிக்கட்டு காளையின் முக்கியத்துவம் விவசாயத்தோடு நெருக்கமாக இணைந்தது. வயல்வெளி உழவு, மாடிப்படி உரங்கள் போன்ற விவசாய பணிகளில் இந்த காளைகள் அத்தியாவசியமானவை. மேலும் நாட்டு மாடுகள் வழங்கும் இயற்கை உரம், பால், பால் பொருட்கள் விவசாயத்திற்கு மட்டுமல்ல, மனித ஆரோக்கியத்திற்கும் பெரும் பலன் தருகிறது. ஜல்லிக்கட்டு மூலம் நாட்டு மாட்டினங்கள் அழிவிலிருந்து பாதுகாக்கப்படுகின்றன. வெளிநாட்டு மாடுகளின் ஆதிக்கத்தால் குறைந்து வரும் நாட்டு மாட்டினங்களை காப்பாற்றும் முக்கிய வழியாக ஜல்லிக்கட்டு விளங்குகிறது. இதன் மூலம் மரபணு செழுமை பாதுகாக்கப்பட்டு இயற்கை விவசாயம் ஊக்குவிக்கப்படுகிறது. ஆகவே ஜல்லிக்கட்டு காளை என்பது ஒரு விளையாட்டு கருவி அல்ல, அது தமிழர் வரலாறு, விவசாயம், பண்பாடு, இயற்கை வாழ்க்கை ஆகிய அனைத்தையும் ஒன்றாக இணைக்கும் உயிர்ப்பான அடையாளம். ஜல்லிக்கட்டு காளையை பாதுகாப்பது என்பது நமது மரபையும் எதிர்காலத்தையும் பாதுகாப்பதற்கு சமம். ஜல்லிக்கட்டு காளையின் பயன்களை பற்றி உங்கள் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஜல்லிக்கட்டு மாடுகளின் வழிகள் என்றால் பொதுவாக ஜல்லிக்கட்டில் பயன்படுத்தப்படும் நாட்டு மாடுகளின் வகைகள் மற்றும் அவற்றின் இயல்புகள், பயிற்சி வழக்கங்கள் என இரண்டையும் குறிக்கும். ஜல்லிக்கட்டு மாடுகளின் முக்கிய வகைகள். 1. புலிக்குளம் மாடு. இவை மதுரை, சிவகங்கை பகுதிகளில் அதிகம் காணப்படுகின்றன. ஜல்லிக்கட்டின் ராஜா என அழைக்கப்படுகிறது. கூர்மையான கொம்புகள், மிகுந்த வேகம் மற்றும் சுறுசுறுப்பு, பிடிக்க கடினமான மாடு. அதிகமாக அலங்காநல்லூர், அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் பயன்படுத்தப்படும். 2. காங்கேயம் மாடு. ஈரோடு, திருப்பூர் போன்ற மாவட்டங்களில் அதிகம் காணப்படுகின்றது. வலிமை மிகுந்த உடல், நீண்ட கொம்புகள், பொறுமை சக்தி. ஜல்லிக்கட்டிலும் உழவுக்கும் பயன்படும். 3. மலைநாடு மாடு. இவை தேனி, திண்டுக்கல், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் காணப்படுகின்றது. மலைப்பாதையில் ஓடக்கூடிய திறன், கடினமான கால்கள், திடீர் திருப்பம் எடுக்கும் தன்மை. 4. பருவாய் மாடு. மதுரை, விருதுநகர் பகுதிகளில் அதிகம் காணப்படுகிறது. நடுத்தர உயரம், மின்னல் வேகத்தில் பாயும், மிகவும் கோபமான இயல்பு. 5. கொம்பாய் மாடு. ராமநாதபுரம், தூத்துக்குடி குறுகிய ஆனால் வலிமையான கொம்புகள், தைரியமான தன்மை, திடீர் தாக்குதல் இயல்பு. ஜல்லிக்கட்டு மாடுகளின் வழக்கங்கள்: மனிதனை எதிர்த்து நிற்கும் தைரியம், பிடியிலிருந்து தப்பிக்கும் நுணுக்கம், திடீர் திருப்பம், கூட்டத்திலும் பயப்படாமல் ஓடும் தன்மை, தன்னம்பிக்கை இவைகளை உடையது. ஜல்லிக்கட்டு மாடுகளை வளர்க்கும் வழிமுறைகள்: சிறு வயதிலிருந்தே மனிதர் தொந்தரவு குறைவு, சுதந்திரமான மேய்ச்சல், இயற்கை உணவு, புல், கம்பு, கொள்ளு போன்றவை, அடிக்கடி கட்டி பழகாமல் விடுதல், பயிற்சி ஓட்டம். அடித்து பயிற்சி செய்வது இல்லை, அன்பும் பராமரிப்புமே முக்கியம். தமிழர் பண்பாட்டில் ஜல்லிக்கட்டு மாடு தெய்வமாக கருதப்படுகிறது. வீரத்தின் சின்னமாக, விவசாயத்தின் உயிர் நாடியாக, தமிழர்களின் அடையாளமாக ஜல்லிக்கட்டு மாடு காணப்படுகிறது. நன்றி, வணக்கம்.